Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோதுமை மாவோட முருங்கைக்கீரையும் சேர்த்து மாவு பிசையாமல் ஒரு சப்பாத்தி தாங்க பார்க்க போகிறோம். அருமையாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், அதே டயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப் கோதுமை மாவு, கா கப் பச்சரிசி மாவு, முருங்கைக்கீரை ஒரு கப், அரை கப்புக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம், இஞ்சி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தேவையான உப்புத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதோட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி போட்டு வதக்கிடுவோம். ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுமானது. இப்போ உப்பு போட்டோம்னா சட்டுன்னு கொஞ்சம் வதங்கும் இல்லையா, அதனால் உப்புத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கீரையும் அதோட சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை பாருங்கள், இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்குருவோம். உங்கள்கிட்ட வேறு எந்த கீரை இருந்தாலும் நீங்கள் போடலாம். பாலக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிளறி கொடுத்தா போதுமானது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு, கா கப்பு பச்சரிசி மாவு எடுத்துகிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க முருங்கைக்கீரையை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதோட சேர்த்துட்டோம் பாருங்கள். லைட்டாக கிளறி விட்டுக்குருவோம். இப்போ வந்து இந்த கோதுமை மாவுக்கு பச்சரிசி மாவுக்கும் லைட்டாக உப்புத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம முருங்கைக்கீரையிலும் உப்பு போட்டிருக்கோம் இல்லையா. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் ஆனது. ஒன்றே கப்பு மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்போத்தையும் குழந்தைகளாம் சாப்பிடையில கொஞ்சம் நல்லா கலராகவும் இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும், சாப்பிடுங்க. வெறும் கோதுமை தோசைன்னா சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு இப்படி எடுத்து ஊற்றுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு தோசை சட்டியை நல்லா காயட்டும். அதில் ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி போடுறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக அப்படி தேய்ச்சி விட்டுருவோம். இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே டயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், சப்பாத்தி டேஸ்ட்லேயே இருக்குங்க. இப்போ பிரட்டி போட்டுக்கலாம்.
பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட தோணும், அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் வேணும்னா நம்ம ஊற்றிக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் பாருங்கள், சப்பாத்தி மாதிரியே இருக்குது. இதை விட என்னங்க வேணும்? அதே மாதிரி பாருங்கள், இன்னொரு கரண்டியும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லைட்டாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் இதுக்கு தொட்டுக்கிற என்ன வேணாலும் வச்சுக்கலாங்க. சப்பாத்திக்கு செய்கிற மாதிரி நீங்கள் எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். குருமா வச்சுக்கலாம், தால் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் வெறும் சட்னி தான் வச்சுருக்கேன், தேங்காய் சட்னி. அதுவுமே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த சப்பாத்தியும் நல்லா வெந்துருச்சு. நம்மளோட கோதுமை முருங்கைக்கீரை சப்பாத்தி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.